thank எதிர்க்கலாமோ அவார்டு தருது ஒரு நல்ல புருஷருங்கிற அவார்டு மட்டும் தானாகவே மாட்டேங்குது அப்படி எதுவும் அவார்டு தந்தா நமக்கு முதல பரிசு காலையில் எழுந்திருக்க நைட்டு தூங்குற வரைக்கும் கோலம் போட்டேன் புதன் கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூடை வெள்ளி கிழமை விடியும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டேன் விதவிதமாய் கோலம் போட்டேன் சரி கோலம் போட்டு முடிச்சாச்சு இந்த குப்பையை கொண்டு கொட்டிட்டு வருவான் என்ன கேட்கியா இப்ப புரிஞ்சு போச்சு அப்ப இதே மாதிரி என் வீட்டு வாசலுக்கு நீ தானா சும்மா வர மாட்டான் ஊரை கூட்டுறேன் து என்ன நம்ம ஊரு ரெண்டு மூன்று அட்டிக்கார்டு போவாரு கீழமானாலும் புகார் கொடுத்திருக்காரு அதுக்கு பஞ்சாயத்து கூட்டிருக்குது எல்லாரும் கூட்டத்துக்கு வந்து சேருங்க

அலப்படும் போல இருக்கேன் ரொம்ப கவனமா டீல் பண்ணி கலச்சுறாசா நீ

அதெல்லாம் வந்து <itheater> <ondan Sit> <coffeeöst>, <sharpan> இருக்கேன் அவன் ரெண்டு பொண்டாட்டி ஏழு பிள்ளைங்களை வச்சு காப்பாத்துவாங்கம்மா

வீட்டுல இருக்க குப்பைய மக்கள் குப்பை மக்கள் குப்பை பஞ்சாயத்துல இருந்து குப்பை வண்டி தருத்தன வரும்போது அது போடுங்க அதை விட்டுட்டு அடுத்த வீட்டு வாசல்ல கொண்டு போய் தள்ளுறதும் கொட்டதும் வேணாம் அதே போல குப்பையை எரிக்காதீங்க அதுல இருந்து ஒரு புகழ்நாள மூச்சு காத்து கெட்டு போய் உசுருக்கு ஆபத்தா போயிடு சரியா இப்ப யாரும் சொல்லடா வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டணும் வீட்டு வாசல்ல யாரும் குப்பையை கொட்டல யாரோ குப்பையை கொட்டுற மாதிரி கருவாயா கொண்டு நான் பஞ்சாயத்து கொண்டு வந்து தப்புதாயா ஐயோ என்ன விட்டுருங்க நான் போறேன் விட்டுருங்க போ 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 அதான் அவனே சொல்லித்தான் போ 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 ஆனா கூட பஞ்சாயத்தை கூட்டி கூட்டத்தை கூட்டிடுறது போ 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 சோக்க பொங்கிய குழம்பாக்கி தின்னுட்டு வேலை வெட்டிய பாருங்க வீட்டு வாசல்ல குப்பை நிறைய கிடந்த யாருக்கிட்டே சொல்லி கேவலப்படாம என்கிட்ட சொல்லு போ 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 யோ உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா அய்யோ என்ன செக்கு மாடு மாதிரி என்ன சுத்தி வர எனக்கு உண்மை தான் சந்தேகம் எம் மேலயா பெருசு இந்த பஞ்சாயத்து தாக்கிய நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் தேவை இல்லாம சிறுத்தைய சுரண்டி பாக்காத தாங்க மாட்டேன் ஏய் கோ போ ஓ இன்னவனா சுப்ரீம் கோர்ட்டும் வந்தாரு ஒண்ணு பண்ண முடியாதா இதை இப்படியா உண்டு இந்த படைப்பு படைக்கிறதுக்கு நீங்க